ஜூலை முப்பத்தி ஒன்று இன்றைய புனித புனித லயோலா இஞ்ஞாசியார் கல்வி மற்றும் கல்வியாளர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். ஸ்பெயின் நாட்டில் லயோலா கோட்டையில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் இருபத்தி நான்கு அன்று பிறந்தவர் இவர். இஞ்ஞாசியார் இருபத்தி ஆறு வயது வரை பெர்னாண்டின் இசபெல்லாவினது அரசவையில் போர் வீரராக பணியாற்றினார். ஆடம்பர வாழ்வும் அகங்கார துணியும் இவரை ஆட்கொண்டிருந்தது. எப்போதும் வெற்றியே மட்டுமே தன் வாழ்வில் கண்டு மகிழ்ந்தவராக இருந்தார். காயங்கள் நம் வாழ்வின் வழியே நமக்கு காட்டும் கண்ணாடிகள் என்பதை இவர் இந்த உலகத்திற்கு பல நிலைகளிலே வெளிப்படுத்தினார். தனிமையான ஜபமும் புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்வும் இவரை பல நிலைகளிலே கவர்ந்து தனிமையான ஒரு ஜப வாழ்வோடு கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய நல்ல ஒரு வாழ்வை அமைத்து கொண்டார் என்பதும் இவருடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே தியானம், தியாகம், அர்ப்பணம் போன்ற நல் மதிப்பீடுகளை புனித லயோலா இஞ்ஞாசியர் இந்த உலகத்திற்கு விட்டு சென்றது போல கல்வியாளர்களும் இவரைப் போல எல்லா நிலைகளிலும் உயர்வோம்.